போட்டித் தேர்வு மாணவர்களுக்கு எனது அன்பான வணக்கம். சென்ற வகுப்புல சில அடிப்படையான இலக்கண செய்திகளை பார்த்தோம். இப்போ தொடர்ந்து அதை தொடர்ந்து சில செய்திகளை பார்ப்போமா? இப்போ வந்து சுட்ட அந்த வினா எழுத்தை பற்றி பார்த்தோம். இப்போ இந்த சுட்டெழுத்துன்னு ஒன்று இருக்குது. இரநூத்தி நாற்பத்தேழு எழுத்து அண்ணியில் இப்போ சில எழுத்துக்கள் நம்ம வசதிக்காக பிரிச்சுக்கிறோம். இப்போ இந்த சுட்டெழுத்து சுட்டி காட்டப்பட வேண்டிய பொருள்களை குறிப்பிட்டு சொல்லும்போது இந்த சுட்டெழுத்து பயன்படும். அது, இது, எப்படி அது அப்படின்னு சுட்டி காட்டுறோம் இல்லையா? அப்போ அந்த முதல் எழுத்து வந்து அது சுட்டெழுத்து. இது அங்கே முதல் என்ன பார்த்தோம்? எதுனாக்கா அது வினா எழுத்து. இது ஏங்கிறது வினா எழுத்து, இங்கே சுட்டெழுத்து. இதெல்லாம் சுட்டி காட்டப்பட. அப்பக்கம் அப்படின்னாக்கா இந்த ஆனா வந்து சுட்டெழுத்து. இப்பக்கம் அதே மாதிரி அவன், இவன், அவன், இவன் அப்படின்னு சுட்டி காட்டுறோம் இல்லையா? அப்ப வந்து அந்த முதல் எழுத்து வந்து சுட்டெழுத்துன்னு பண்ணாரு. இப்போ இதனில உவன் ஒன்று இருக்கு, அது நிறைய பேருக்கு தெரியாது. அவன், இவன், உவன் அப்படின்னாக்கா இந்த உவன்லாம் நம்ம இலங்கை தமிழில் பயன்படுத்துவாங்க, இலங்கைக்காரங்களாம் பயன்படுத்துவாங்க. அவனும் இல்லை இவனும் இல்லை, நடுவில் ஒருத்தன் அல்லது வேற ஏதோ ஒருவன் எட்டி இருக்கிறவன் அப்படிங்கிற மாதிரி சொல்ல பொருள் கொண்ட கொள்ளலாம். இப்போ உவன்கிறது அவனும் இல்லை இவனும் இல்லை, வேறொருவன். அது மாதிரி அப்பக்கம் இப்பக்கம் உப்பக்கம். இப்போ போடணும், இட்டு போடக்கூடாது. உட்பக்கம்னு இட்டு போட்டால் உள்பக்கம்னு ஆகிடும். இப்போ உப்பக்கம் அப்படின்னாக்கா அந்த பக்கமும் இல்லை இந்த பக்கமும் இல்லை. உப்பக்கம்னாக்கா வேறொரு பக்கம் அல்லது நடுவில் அப்படின்னு அர்த்தம். ஆக இந்த ஊனா வந்து சுட்டெழுத்து. அப்போ வினா எழுத்து பார்த்தோம், அதே மாதிரி சுட்டெழுத்து பார்த்தோம். இது மாதிரி எழுத்துக்களை வந்து நம்ம வகைப்படுத்தி நமக்காக நம்ம வசதிக்காக பிரிச்சுக்கிறோம். ரைட்டா? ஆ இன்னும் சில அடிப்படையான விஷயங்களை பார்க்கலாம். இப்போ இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு நம்ம இலக்கணத்துக்குள்ளே போனோம்னா சில முட்கள்லாம் விளக்கிட்டு பூ பறிக்கிற மாதிரி சில விஷயங்களை பார்க்கலாம். பாருங்க, இப்போ ஒருமை பன்மை ரெண்டு விஷயம் இருக்கு இல்லையா? எதெல்லாம் ஒருமை எதெல்லாம் பன்மைன்னு தெரிஞ்சுக்கிட்டோம்னா அதுலேருந்து இலக்கண குறிப்பை கேட்கும்போது ஈஸியாக இருக்கும். இப்போ இது நம்ம அடிப்படையான விஷயங்களை மட்டும் சில இது சொல்கிறேன். இப்போ வந்து அது அப்படின்னாக்கா இது ஒருமை, அவை அப்படின்னா பன்மை. இப்போ ஒரு சொல்ல வந்து எதில் ஒருமையில் ஆரம்பிச்சாக்கா அதனுடைய பயனிலையும் ஒருமையிலையும் முடிக்கணும். இப்போ பூ மிக நறுமணமாக உள்ளது.
இப்போ இது ஒருமை பூ. அப்போ இதை வந்து ஒருமையிலே முடிக்கணும். உள்ளதுன்னு முடிச்சான்னா உள்ள அது அப்படின்னு, அதுனாலே ஒருமை தான் இல்லையா? அப்போ உள்ள அது உள்ளது அப்படிங்கும்போது இந்த தூளை கொண்டு முடியும் போது அது ஒருமையிலே முடியுது. இப்போ இதில் பூக்கள்னு ஆரம்பிச்சோன்னு வச்சுங்களேன், பூக்கள்னு ஆரம்பிச்சாக்கா மிக நறுமணமாக என்ன பண்ணும்? உள்ளன. இது பன்மையாக போகுது. இது இது ஆரம்பிச்சு ஆரம்பிக்கிறதும் பன்மையில் ஆரம்பிக்கிறோம், முடிக்கிறதும் பன்மையில் முடிக்கிறோம். இந்த அடிப்படை விஷயங்கள் சில தெரிஞ்சுக்கணும். இப்போ பாருங்களேன், சில சிலர். இப்போ சில அப்படின்னாக்கா அது ஒருமையா பன்மையா அப்படின்னு கேட்டோம்னா நிறைய பேருக்கு குழப்பம் வந்துடும். இப்போ இது சிலனாலே அதில் பன்மை மறைஞ்சிருக்கு. சில பூக்கள் தானே எழுதுறோம். இப்போ சில பூக்கள் எழுதும்போது அதில் சிலங்கிறது பன்மை ஆகிடுது. பல அதுவும் பன்மை. இப்போ சில பல இதில் ரெண்டுல எது ஒருமை எதுல பன்மைனா சில பேருக்கு குழப்பம் வந்துடும். ரெண்டுமே பன்மை தான். இப்போ இது பாருங்க, சிலர். இந்த சில சிலர் வந்து ஆஹ் பயன்படுத்த வேண்டிய இடத்துல கரெக்டாக பயன்படுத்தணும். இப்போ பாருங்களேன், சில மனிதர்கள் அப்படின்னு எழுதுனா அது தவறு. ஏன் அப்படின்னாக்கா இந்த சில பல இந்த ரெண்டு வார்த்தையுமே அகிரணைக்கு தான் பயன்படுத்தணும். இப்போ அதை பற்றி தான் நம்ம பேச போகிறோம். அகிரணை உயர்திணை என்ன என்ன மூணு. இப்போ அகிரிணை உயர்திணை. அகிரிணைன்னா என்ன அப்படின்னா கால்நடைகள், விலங்குகள், பறவைகள், இதே மாதிரி பொருட்கள், அது உயிரற்ற பொருட்கள்லாம் அகிரிணைன்னு சொல்லுவோம். இப்போ உயர்திணைனாக்கா மனிதர்களை பற்றி பேசும்போது உயர்திணைன்னு சொல்லுவோம். இந்த அடிப்படை விஷயங்கள் நமக்கு தெரிஞ்சிருக்கணும். இப்போ இது பாருங்க, ஒரு எக்ஸாம்பிள் சொன்னோம்னாக்கா மாடு, புத்தகம், இதெல்லாம் அகிரிணைன்னு சொல்கிறோம். வீடு, இதெல்லாம் அகிரிணை. இது உயர்திணை அப்படின்னாக்கா அவன், அழக அழகர். இப்போ இதெல்லாம் உயர்திணை. சரி, உயர்திணை இது மட்டும்தான் இருக்கா அப்படின்னாக்கா சில இதில் இந்த கடவுள் பெயர்களையும் உயர்திணையில் சேர்ப்பாங்க. கடவுள் பெயர்களை இப்போ முருகன், முருகப்பெருமான் எப்படி போட்டாக்கா இது கடவுள் பெயரையும் உயர்திணையில் சேர்ப்பாங்க. இப்போ அடுத்தது வந்து மூன்று மூன்று அப்படின்னு ஒரு இந்த எண்ணை நினைவுபடுத்தி சில விஷயங்களை ஞாபகப்படுத்திக்கலாம். இந்த மூன்று அப்படிங்கும்போது நமக்கு மூவிடங்கள், மூன்று காலங்கள். இப்போ மூன்று இடங்கள்னாக்கா தன்மை, முன்னிலை, படற்கை அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ தன்மை அப்படின்னாக்கா தன்னை பற்றியே சொல்லிக்கிறது. இப்போ நான் வந்து என்னை பற்றியே சொல்லிக்கிறது தான் தன்மை. நான் இப்போ கூட்டமாக இருந்தால் நாங்கள் அப்படின்னு சொல்கிறது தான் தன்மை. இப்போ முன்னிலையிலாக நமக்கு முன்னாடி யார் இருக்காங்களோ அவங்கள பற்றி பேசுறது தான் முன்னிலை. நீ, நீங்கள், நீ வீர் இப்படி சொன்னோம்னா அது முன்னிலை. முன்னாடி இருக்கிறவங்கள, முன்னால் இருக்க இருப்பவர்களை பார்த்து பேசுவது அல்லது அவர்களை பற்றி குறிப்பது வந்து முன்னிலை. படற்கைனா நானும் இல்லை, எதிரில் உள்ளவர்களும் இல்லை, வேற யாரோ ஒருவர் அப்படிங்கிறதான் படற்கை. இப்போ தன்மைனா நான்னு போடலாம், நாங்கள்னு போடலாம், நாம்னு போடலாம், இல்லை தன்மைனா அது. இப்போ முன்னிலைனா முன்னாடி இருக்கிறவங்க, நீ, நீ, நீங்கள், இதெல்லாம் முன்னிலை. படற்கைனா அவன், ஏன்னா இங்கே அவன் இல்லை, நானும் இல்லை, நீங்களும் இல்லை, நீயும் இல்லை, அவன்னா வேற ஒரு இடத்துல இருக்கான், அது இன்னொருத்தன் அப்படிங்கும்போது அவன் தன்மையிலையும் வரமாட்டான், முன்னிலையும் வரமாட்டான், படற்கையில் போயிடும். அவன், அவள். சரி, கட்டடம். இப்போ இது த நானும் இல்லை, நீங்களும் இல்லை, ஏதோ ஒன்று, அதுதான் கட்டடம்னு சொல்லுவோம். இப்போ இந்த கட்டடத்தை படற்கையில் சேர்த்துடலாம். இப்போ இது மாதிரி விஷயங்களில் நம்ம தெரிஞ்சுக்கிறது இலக்கண குறிப்புக்கு ரொம்ப வசதியாக இருக்கும். இப்போ அடுத்த விஷயம் பால். இந்த ஏரியா கொஞ்சம் தெரிஞ்சுக்கிட்டோம்னாக்கா இன்னும் இலக்கணம் எளிமையாக இருக்கும். இப்போ எத்தனை வகையான பால் இருக்குது? ஐந்து வகையான பால் இருக்குது. இதில் ஆண் பால், பெண் பால், அடுத்தது பலர் பால், அடுத்தது ஒன்றன் பால், அடுத்தது பலவின் பால். உங்களுக்கு தெரிஞ்ச விஷயம்தான், இதில் நினைவுபடுத்திக் கொள்வதற்காக சொல்கிறேன். இப்போ ஆண் பால்னாக்கா அது ஒரு சொல் எப்படின்னாக்கா ஒரு இலக்கண குறிப்பில் எப்படி வரும்னாக்கா, இப்போ கண்ணன், இது ஆண்பால் சொல்லு. அவன், இதுவும் ஆண்பால் சொல்லு இல்லையா? இது நமக்கு தெரியும். இப்போ அது வந்து வினைச்சொல்லாகவும் வரலாம். இப்போ பாருங்க, வினைச்சொல் வந்தான், இப்போ இது வினைச்சொல்ல வருது, இது பெயர் சொல்ல வருது இல்லையா? இப்போ பெயர் சொல்ல வந்தாலும் சரி வினைச்சொல்ல வந்தாலும் சரி அது ஆணை குறிக்குமானால் அது ஆண் பால். இப்போ பெண், அவள், குயிலி, இப்படி வந்தாலும் பெண்பால். இது நமக்கு தெரிஞ்சிடும். இப்போ பலர்பால் அப்படின்னாக்கா கொஞ்சம் சில பேருக்கு தடுமாறும். பலர்பால். இப்போ அவர்கள், வந்தார்கள், இதெல்லாம் பலர்பாலில் முடியக்கூடிய சொற்கள். இது கொஞ்சம் சிக்கல் வரும். ஒன்றன் பால் அப்படின்னாக்கா அது. இப்போ இதே வந்து அவைன்னு எழுதிட்டா அது பலவின் பாலில் போயிடும். பன்மையில் ஒரு ஒரு சொல்ல மட்டும் சொல்றதா, ஒன்றை மட்டும் குறிப்பிட்டு சொல்றது தான் ஒன்றான் பால். இப்போ மான் அப்படின்னா அது ஒன்றான் பால். அதையே மான்கள் அப்படின்னு சொல்லிட்டா இது பலவின் பாலில் போயிடும். ரைட்டா? இப்போ வந்து சில அடிப்படையான விஷயங்களை இலக்கண குறிப்பில் பார்த்தோம். அடுத்த வகுப்பில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.
CentumAPP, you dare to dream, we care to accomplish.